அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நான் தான் சவுதியிலேருந்து மஞ்சுளா. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி முக்கியமான விஷயம் ஒன்று உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா என்னது காம்பராவெல்லாம் அஸ் பண்ணி இந்த டைல்ஸ் எல்லாம் பிடிச்சி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து இந்த காம்பராவில் இருக்க கபட்டு, அது உங்களோட உடுப்பு அதெல்லாம் எடுத்து அஸ் பண்ணி கபட்டில் எல்லாம் வச்சோம். அந்த நேரம் நம்ம வீட்டு பெட்டி, நான் வந்து நாலு வருஷம் ஆகுது இன்றைக்கி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா கபட் இருக்குது. எங்கள் வீட்டு கபட்டில் வந்து நாங்கள் உடுப்பெல்லாம் மடித்து வச்சுக்குவோம். அப்போ அதனால பெட்டியெல்லாம் திறந்து பார்க்குற இல்லை, அதுக்கெல்லாம் நமக்கு டைம் இருக்காது. அப்போ அதனால் இன்றைக்கி தான் அந்த பெட்டியை திறந்து பார்க்கல பார்த்திங்கன்னா காசு இருந்துச்சு. பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா எட்நூற்றி இருபது ரூபா காசு இருக்குது. அது இல்லாமல் சில்லற காசெல்லாம் கிடக்கு. இந்த தாள் சல்லி அதுங்களை மட்டும் எடுத்து வச்சேன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக. ஏன்னு கேட்டால் என்னோட வீடியோ வந்து நிறைய ஊருங்கள்லேருந்து பார்க்குறீங்க, எல்லாம் பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிறங்க. இதுதான் நம்ம ஸ்ரீலங்கா காசு பாருங்கள். இது வந்து நூறு ரூபாய் தாளும், ஐம்பது ரூபா தாள் ரெண்டு, இருபது ரூபா தாள் ஒன்று, இப்படித்தான் இருக்கும் நம்ம ஸ்ரீலங்காவில் காசு. என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் நெட்லெல்லாம் பார்த்துருப்பீங்க, நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இதெல்லாம் மறக்க முடியாத சம்பவம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இங்கே வந்து நாலு வருஷத்துக்கு இந்த காசை பார்த்தோன்னே அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த காசெல்லாம் கொண்டுட்டு போயிட்டு என்ன செய்கிறது, பிள்ளைங்களுக்கு கொடுப்போமா இல்லை நம்மளே வச்சுக்குவோமா அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை பண்ணி இப்படியெல்லாம் நம்ம காசோ பொருளோ நம்ம ஸ்ரீலங்காவில் உள்ளது கண்டோம்னு சொன்னால் ரொம்பவே ஹெப்பியாக இருக்கும். நம்ம ஊர் ஞாபகம் வரும். என்ன ஒரு ஃபோன் காலில் தான் எல்லாமே முடிஞ்சிருது. இந்த மாதிரியெல்லாம் நிஜமாக தொட்டு பார்க்க இயலாது. ஒரு வீடியோ காலில் கதைக்கிறோம், பார்க்குறோம், எல்லாமே செய்கிறோம். பிள்ளைங்களையோ அம்மாவையோ அப்பாவையோ யாரையுமே தொட்டெல்லாம் பார்க்க இயலாது. ஆனால் அந்த பணத்தை வந்து தொட்டு பார்க்குறோம் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இது வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஹெப்பியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் இப்படி காசு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து வெளிநா வேறு நாட்டுங்கள்லேருந்து இங்கே வந்து வேலை செய்கிறவங்க, எங்கே எங்கே வேலை செஞ்சாலும் சரி அந்த ஊர் காசு வச்சுருக்கிறவங்க மறக்காமல் நானும் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். அப்போ நானும் பார்த்து தெரிஞ்சு சந்தோஷப்படுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.